வணக்கம், welcome to Yoga Tantraas. நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திடீர்னு படபடப்பான ஒரு சூழ்நிலைக்கு செல்ல வேண்டியிருக்கலாம். பைக்கில் போயிட்டுருக்கோம், திடீர்னு குறுக்க ஒரு நாய் வந்துடலாம், டக்குன்னு நிப்பாட்டியிருப்போம். இல்லை குறுக்க ஒரு வயசானவங்க வந்துடலாம், அவங்க மேலே இடிக்காமல் நிப்பாட்டியிருப்போம். அப்பாடா நல்ல வேளை இடிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு திக் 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 திக்னு அடிக்கும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லை ஒரு சின்ன டென்ஷன், சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படி மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால், பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூச்சை வந்து நல்ல ஆழ் ஆழ்ந்த மூச்சு ஒரு மூணு தடவை இழுத்து விட்டால் போதுமானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன ஆழ்ந்த மூச்சு அப்படிங்கிறது நல்லா கவனிங்க. உங்களோட மூச்சு இழுக்கும் போது வயிறு வெளியே வரணும். எப்படி ஒரு பலூனில் காற்று ஃபில் பண்ணால் பலூன் வந்து எப்படி வீங்குது, அது மாதிரி வந்து வயிற்றுக்குள்ளே காற்று போகும்போது பலூன் எப்படி விரியுதோ அது மாதிரி வந்து வயிறு உப்பணும். அதுவும் அது எப்படி அந்த தொப்புள் ஏரியா இருக்குது பாருங்கள், அந்த ஏரியா வந்து நன்கு விரிவடையணும். ஆழ்ந்த மூச்சுனா அதுக்கு பேர் தான் ஆழ்ந்த மூச்சு. அப்படி ஒரு மூணு தடவை மெதுவு நல்லா ஸ்பீடாக இழுத்து மெதுவாக விட்டிங்கன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நீங்கள் ரொனால்டோவோட ஃபுட்பால் மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க, அவருக்கு ஃப்ரீ கிக் இல்லாட்டி பெனல்ட்டி கிக் வாய்ப்பு கிடச்சதுன்னா அவர் தன்னை ஆசுவாசப்படுத்திக்குவார். மூச்சை வந்து இழுத்து விட்டு மூச்சை இழுத்து விடுவார். நல்லா அதை கவனித்து பார்த்தா தெரியும். அதை பண்ணிட்டு தான் அந்த கிக்கே கிக் ஷாட்கே வருவார். இது போக ஒரு சின்ன தந்திரா சொல்கிறேன். ரெண்டு விரல், இந்த ரெண்டு ஆள்காட்டி விரல் எடுத்துங்க. இதை பாருங்கள், கண்ணை மூடிக்குங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தடவை அப்படியே நல்லா அந்த எலும்போட, அந்த மூக்கோட எலும்பு, குருத்தெலும்புன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த எலும்பை ஒட்டியே ஒரு பதினஞ்சு தடவை நல்லா அழுத்தி தேய்ங்க. தேய்ச்சிட்டு கையை எடுங்க. ஒரு ப்ரீத் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமான ஒரு ப்ரீத் கிடைக்கும். அப்படியும் ஒருக்க கிடைக்கலன்னா திரும்ப ஒருக்க பண்ணுங்கள். ஒரு மூணு தடவை வரைக்கும் பண்ணுங்கள். ஈவன் ஒரு சின்ன தலைவலி இருந்தால் கூட அது வந்து காணாமல் போயிருங்க. மூச்சில் எல்லா விஷயமும் இருக்குங்க. நன்றி. மூச்சை கவனிப்போம்.